வணக்கம் எனதருமை மாணவ மணிகளே. thirukkural நடத்திக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்ருக்கோம். என்ன அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்களா? நான் சொன்ன கருத்துக்களை எல்லாம் எத்தனை பேர் அதையே யோசிச்சிங்க? எத்தனை பேர் வந்து அதன் வழி நடக்கலான்னு தீர்மானம் பண்ணினீங்க? ஆ, உங்களை நீங்களே கேட்டுக்கோங்கம்மா. எல்லாரும் அதை மாதிரி செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம். சரி, நான் நினச்சதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன் அப்படின்னு அர்த்தம், பெருமையாக நினச்சிப்பேன். சரியா? எல்லாரும் அதை படி நடக்கிறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் எனக்கு எழுதுங்க, அனுப்புங்க. அப்போ தான் நான் நம்புவேன். சரியா? சரி, இப்போ அடுத்த அதிகாரத்துக்கு போகலாமா? வெகாமை. அடுத்த அதிகாரம் வந்து வெகாமை. வெகாமைனா என்ன? புதிய வார்த்தையாக இருக்குது இல்லை? அஹு வந்து வச்சு ஒரு வார்த்தை வந்து இது புதுசு உங்களுக்கு. ஸோ வெகாமைனா என்ன? முதல்ல வெகுதல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சால் வெகாமைங்கிறது அதனுடைய நெகட்டிவ் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிடும். வெகுதல்னா ஆசைப்படுதல், வெஹி அப்படின்னா ஆசைப்படுதல் அப்படின்னு அர்த்தம். ஆசைப்படுறது தப்பா? தப்பு இல்லை. ஆசைப்படுவது தவறில்லை. அனைத்துக்கும் ஆசைப்படு அப்படிம்பாங்க. ஆசைப்பட்டாதான் நமக்கு வாழ்க்கையில் ஒரு உத்வேகம் வரும், உழைக்கணும்னு வரும், சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை வரும். அதனால் ஆசைப்படுவது தப்பு கிடையாது. அப்போ ஏன் வள்ளுவர் வந்து வெகாமைன்னு அதனால தான் வச்சுருக்கார். வெகாமைன்னா என்னன்னா ஆசைப்படாமை. அப்போ எதை பார்த்து ஆசைப்படக்கூடாது? ஆசையை பார்த்தா இல்லை, அடுத்தவன் பொருளை பார்த்து ஆசைப்படக்கூடாது. அதுதான் இங்கே வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் சொல்ல போறார். வெகாமைனா ஆசைப்படாமை, பிறர் பொருளின் மீது ஆசைப்படாமை, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறது. இப்போ நம்ம துணைப்பாடத்தில் பார்த்தோம்ல, பங்காருசாமி, மேலூர் பங்காரசா பங்காருசாமி, அந்த மாதிரி புரியுதா? அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாமல் இருப்பது. தனக்காக ஆசைப்படுவதில் தவறில்லை, ஆனால் அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்படுவது தவறு. அதனால தான் அதுக்கு வெகாமை என்று நெகட்டிவாக பேர் வச்சிருக்காரு. ஆசைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு சொல்றது அறிவுரை, அறிவுரை தான். எதை எதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல வர்றது தான். அதனால தான் இதை ஆசைப்படக்கூடாதுங்கிற அதிகாரத்தை வச்சிருக்காரு. அதனால என்னெல்லாம் நன் வந்து தீமைகள் நமக்கு விளையும், அதை பற்றி ஒரு மூணு பாட்டு கொடுத்துருக்காரு. ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? சரி. படு பயன் வெகி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவன்மை நாணுபவர் படு பயன் வெகி பழிப்படுவ செய்யார். இப்படி படிச்ச பொருள் வருதா உங்களுக்கு? நடுவன்மை நாணுபவர் படுபயன் வெகி பழிப்படுவ செய்யார். இப்போ ஓரளவுக்கு ஏதோ புரிகிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? மாற்றி படித்தோன்னா ஆ ஒன்றும் இல்லை. நடுவன்மை நாணுபவர், அதாவது வாழ்க்கையில் நான் எப்போவுமே நேர்மையாக தான் நடப்பேன், நடுநிலைமையோடு தான் நடப்பேன். நடுநிலைமைனா என்னம்மா? நடுநிலைமை அப்படின்னா என்ன? தராசு மாதிரி. தராசு எப்பவுமே முள் வந்து அந்த பக்கமும் சரியாது இந்த பக்கமும் சரியாது, நேராக நிற்கும் இல்லையா? அப்படி இருக்கிற தராசுல தான் நீ சரியான அளவை வந்து உன்னால் கணிக்க முடியும். மனுஷனும் அப்படிதான், ஒரு தராசு மாதிரி நடுநிலைமையோடு இருக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, எனக்குன்னா ஒரு நியாயம், உனக்குன்னா ஒரு நியாயம். புரியுதா? எனக்கு வேண்டியவங்க செஞ்சால் தப்பு இல்லை, எனக்கு வேண்டாதவன் செஞ்சால் தப்பு. அந்த மாதிரி ஒரு பக்கம் சாஞ்சு ஒரு பக்கம் உயர்ந்து இருப்பது தவறு. அதுதான் நடுநிலைமை. நேராக இருக்கணும். நீ தப்பு நீ செஞ்சாலும் தப்பு, நான் செஞ்சாலும் தப்பு, அது நடுநிலைமை. அப்படி நடுநிலைமையோடு வாழணும். அப்படி வாழலைன்னா அது வெட்கப்பட வேண்டிய விஷயம். நாணுதல்னா வெட்கப்படுதல், வெட்கப்பட வேண்டிய விஷயம். நடுநிலைமையின்றி வாழ்ந்தால் அது வெட்கப்பட வேண்டிய விஷயம். அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நடுநிலைமையோடு வாழக்கூடியவர்கள். படு பயன் வெகி, கிடைக்கக்கூடிய பெரும் பயனுக்காக ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சா பெரும் பயன் கிடைக்கும் நமக்கு, நிறைய லாபம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், நிறைய சொத்து கிடைக்கும், நிறைய செல்வாக்கு கிடைக்கும், என்ன வேணா வச்சுக்கோங்க. ஆனா பழிப்படுவ செய்யார், அதனால கூடவே பழியும் வரும் அப்படின்னு சொன்னா அதை செய்ய மாட்டாங்க. யாரு? நடுநிலைமையை விரும்பக்கூடியவர்கள். நடுநிலைமை தாண்டினால் நாணக்கூடியவர்கள். அது வெட்கப்பட வேண்டிய விஷயம். அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுவது வந்து கேவலமான விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வரக்கூடிய பெரும் லாபத்தை எண்ணி ஆசைப்பட்டு பழி வரக்கூடிய செயல்களை செய்ய மாட்டார்கள். உதாரணம் வேணுமா? உதாரணம் வேணுமா? நிறைய இருக்கு இந்த சமுதாயத்தில் உதாரணம். ஏன்னா இப்போ அதை அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் ஆடம்பரமாக வாழணும், நினச்சதெல்லாம் வாங்கணும், ஆடம்பரமாக வாழணும். அதுக்கு நாம் என்ன வேணாலும் செய்யலாம், தப்பில்லை அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தனி தத்துவம் வேற வச்சுருப்பாங்க. வாழ்வது ஒரு முறை, எப்போ சாவோன்னு தெரியாது, அதனால சாகிறதுக்குள்ளே நம்ம வாழணும்னு சொன்னால் எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு ஒரு தனி ஒரு தற்குறித்தனமான தத்துவமெல்லாம் வேற வச்சுருப்பாங்க. ஏன்னா செத்ததுக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத நம்பாதவங்க இவங்கெல்லாம்.
செத்ததுக்கு அப்புறமும் கர்மான்னு ஒன்று துரத்திக்கிட்டே வரும் நம்மள அப்படிங்கிறத நம்பாதவங்க இவங்கெல்லாம். அதனால ஏதோ இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்கிறோம், ஏதோ ஒன்றை செஞ்சு நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதனுடைய கர்ம வினையை செத்ததுக்கு அப்புறமும் அனுபவிப்போங்கிறத இந்த புத்திசாலிகளுக்கெல்லாம் தெரிவதில்லை. தெரிஞ்சால் அந்த தப்பை செய்ய மாட்டாங்க அவங்க. புரியுதா? ஸோ பழி பாவம் வரக்கூடிய விஷயங்களை பெரும் பயன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக செய்ய மாட்டாங்க. அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட்டு செய்ய மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த ஜிபே பேங்கிங் மோசடிகள்லாம் நடக்குது இல்லையா? நம்மக்கிட்ட இருந்தே Aadhaar number, card number, O T P நம்பரெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தே ஏமாற்றி வாங்கிக்கிட்டு அடுத்த செகண்டே நம்மக்கிட்ட உள்ள பணத்தை எல்லாம் சுரண்டுறாங்கல்ல. இது பெரிய புத்திசாலித்தனமாமா? அப்படியா? பெரிய புத்திசாலித்தனமா இது? எனக்கும் உனக்கும் தெரியாதா செய்யறதுக்கு? முட்டாள்கள் இல்லையா? அதை செஞ்சா பாவம், அடுத்தவன் சொத்தை அபகரிச்சா அது பெரிய பாவங்கிறத உணர்ந்ததுனால நம்மளாம் அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். ஆனா அவன் என்னமோ பெரிய புத்திசாலி மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை ஏமாத்தி பணத்தை சுரண்டிட்டு இருக்கிறானுங்க ஒரு கும்பல். அவங்களுக்கு தான் இதை சொல்றாங்க. அடுத்தவன் பொருளுக்கு உழ, கஷ்டப்பட்டு உழ, உழைச்சி சம்பாதி, அதில் என்ன வருதோ அது போதும் உனக்கு, அதில் வாழ கற்றுக்கோ, உனக்கு அவ்வளோதான் தகுதி, உனக்கு அவ்வளோதான் உழைக்க முடியும், அவ்வளோதான் பணம் சம்பாதிக்க முடியும்னா திருப்தியாக அதில் வாழ்ந்துட்டு போ, என்ன கெட்டு போச்சு? அவ்வளோதானே உனக்கு சாமர்த்தியம் இருக்குன்னா அப்போ அதுக்குள்ளதான் நீ வாழ கற்றுக்கணும். இல்லை நேர்மையாக நான் உழைச்சி நான் முன்னுக்கு வர முடியும், என்னால் பணம் சம்பாதிக்க முடியும்னா செய்யி. அடுத்தவனை ஏமாற்றி ஃப்ராடுத்தனம் பண்ணி ஸ்கேம் பண்ணி உன் புத்திசாலித்தனத்தை காட்டினா அடுத்தவன்லாம் முட்டாளா இருக்கிறான். இருக்கிறதுனால தானே உன்கிட்ட வந்து ஏமாறுறான். இல்லைன்னா உன்கிட்ட வந்து ஏமாறுவாங்களா? ஆனால் இது எல்லாமே அறியாமல் ஒருவன் இருப்பதை பயன்படுத்தி அவங்ககிட்ட இருந்து பணத்தை சுரண்டுறதுங்கிறது பாவம். It's a சின். அதை தான் சொல்றாங்க. ஆக நடுநிலைமையோடு நேர்மையோடு வாழ வேண்டும் என்று எண்ணுபவன் பயன் வரக்கூடிய பயனை கருதி பிறருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு பழிபாவங்களை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு முதல் பாட்டுல. புரிஞ்சுதா? அடுத்த பாட்டு, இலம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். அவரே சொல்லிட்டாரு. அடுத்து நம்ம என்ன இதுக்கு பதில் சொல்லுவோம்னு அவருக்கே தெரியும். என்ன சொல்லுவீங்க? ஆ, கஷ்டப்பட்டு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். ஏழையா இருந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம். என்ன வேணா பழிப்பாவங்களை செய்யலான்னு உனக்கே தோணும் அப்படின்னு தான் சாதாரண மனிதர்கள் பேசுவாங்கன்னு வள்ளுவர் பெருந்தகைக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அடுத்த பாட்டிலேயே அதுக்கு பதிலடி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? இலம் என்று வெகுதல் செய்யார். எனக்கு வறுமை, என்கிட்ட இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, கஷ்டப்படுறேன் அதனால என்று பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்ல வரல. ஆசைப்படக்கூடியவர்கள்னு சொல்ல வரல, படமாட்டார்கள். தன்னுடைய வறுமையை காரணம் காட்டி அடுத்தவர்கள் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். யாரு? புலம் வென்ற புன்மையில் காட்சியவர், ஐம்புலன்களையும் அடக்கி ஆளத் தெரிந்தவர்கள். புரியுதா? புலம்னா என்ன? ஐம்புலம். ஐம்புலம்னா என்ன தெரியும்ல உங்களுக்கு? கண்ணு, காது, மூக்கு, செவி, மெய், ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆளத் தெரிந்தவர்கள். அதாவது என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் வந்து சந்தோஷமா வாழ்வேன் அப்படின்னு கையை காலெல்லாம் அமுக்கி வச்சுட்டு தன்னுடைய கட்டுக்குள் வைத்து கொண்டு வாழ்பவர்கள் இருக்காங்க இல்லையா? ஐம்புலன்களையும் மனம் போன போக்கில் மனசை போக விடாம புலனை அடக்கி வாழக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? நான் காண்பதுதான் காட்சி, காண நினைப்பதெல்லாம் காட்சி இல்லை இல்லையா? அந்த நான் அனுபவிக்கிறது தான் எனக்கு சுகம், நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நான் வந்து என் உடம்பு அடையணும்னு நான் நினைக்கிறது தப்பு. இதுதான் ஐம்புலன் அடக்கம். இந்த புலன் அடக்கத்தோடு வாழக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தன்னுடைய வறுமையை ஒரு காரணம் காட்டி பிறர் பொருள் மீது ஆசைப்பட மாட்டார்கள். அந்த வறுமையிலும் செம்மையாக, வறுமையில் செம்மை அப்படின்னு சொல்லுவாங்க, வறுமையிலும் செம்மையாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரு? ஐம்புலனையும் அடக்கத் தெரிந்தவர்கள். இலம் என்று வெகுதல் செய்யார். இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. யாரு? புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். தன்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளத் தெரிந்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்தவ பொருளுக்கு வறுமையின் காரணமாக நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். அந்த வறுமையிலும் செம்மையாக வாழ்வார்கள், கடினமாக உழைப்பார்கள், தன் உழைப்பால் முன்னுக்கு வருவார்கள். கண்டிப்பா. சரியா? அடுத்தவன் பொருளை வந்து அபகரிச்சு முன்னுக்கு வர மாட்டான், தன் உழைப்பால் முன்னுக்கு வருவான், கண்டிப்பா வருவான். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா. புரியுதாம்மா? அடுத்த பாட்டுக்கு போலாமா? அகாமை செல்வத்திற்கு யாதனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். அகாமை செல்வத்திற்கு யாத யாதெனின், அகாமை அப்படின்னா உன்கிட்ட இருக்கிற செல்வம் பணம் குறையாம இருக்கணும், இல்லை அது பெருகணும், குறையக்கூடாது அப்படின்னு நீ நினைச்சேன்னா அகாமை செல்வத்திற்கு யாதெனின். அகாமைங்கிறது என்ன? உன்னிட்ட இருக்கக்கூடிய செல்வம் குறையாம இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா அதுக்கு நீ ஒரு விஷயத்த செய்யணும். என்ன? வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். அடுத்தவனுடைய பொருளுக்கு நீ ஆசைப்படாமல் இருக்கணும்.
நீ அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட்டு சிந்திக்க ஆரம்பித்து செயல்பட ஆரம்பித்து விட்டால் உன் கைப்பொருளை நீ இழந்து விடுவாய். உன்கிட்ட இருக்கிறதும் உன்னை விட்டு போயிடும். புரியுதா சொல்ல வர்றது? ஸோ உன்னோட உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை குறையாம பார்த்துக்கணும் அல்லது அதை மேலும் பெருக்கணும் அப்படின்னு இருந்தா நீ செய்ய வேண்டிய ஒன்று என்ன? வெகாமை வேண்டும். அடுத்தவனுடைய கைப்பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கணும். இருந்த இருந்தாச்சுனாலே உன்னுடைய பொருள் செல்வம் காப்பாற்றப்படும். நீ எப்ப அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட்டுட்டியோ, அபகரிக்கணும்னு நினைச்சிட்டியோ, உன்னுடைய கைப்பொருளும் உன்னை விட்டு போயிடும். உன்னை கொண்டு படு குழியில தள்ளிடும் உன்னுடைய குணமே. அதனால இருக்கிறத காப்பாத்திக்கணும்னு நினைச்சேன்னா பறக்கிறதுக்கு ஆசைப்படாத, அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கணும்னு ஆசைப்படாத, நேர்மையான வழியில உழைச்சு சம்பாதி, அதுதான் உனக்கு தங்கும். இதை எப்ப சொல்லியிருக்காரு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் பெருந்தகை இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இனி வரும் காலங்களில் மனிதர்கள் இப்படித்தான் வாழ்வாங்க, இப்படிதான் நினைப்பாங்க, இப்படித்தான் பணத்துக்கு பின்னாடி ஓடுவாங்கன்னு தெரிஞ்சு எழுதுன மாதிரி இருக்கு பாருங்கம்மா. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கெட்டவங்களோ இல்லைன்னா புத்தி மாறாட்டம் உள்ளவர்களோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாதுமா. நல்லவங்க தான் நிறைய வாழ்ந்தாங்க. சுயநலவாதிகள் வந்து ரொம்ப கிடையாது. பொதுநலம் படைத்தவர்களாக தான் வாழ்ந்தாங்க, பண்பாடோடு வாழ்ந்தாங்க, கலாச்சாரத்தோடு வாழ்ந்தாங்க. ஏன் எங்கள் ஜென்ரேஷன் வரைக்கும் கூட அப்படி தான் இருந்தது. இப்போ சடனால இப்போ ஒரு இருபது ஆண்டு காலமாக எல்லாம் தலைகீழாக மாறி போய் நிற்கிது. எல்லாத்துக்கும் வேற ஒரு பெர்செப்ஷன் வந்திருக்கு. இது பார்வையின் கோளாறு, பர்செப்ஷன் கோளாறு இல்லை, பார்க்கக்கூடிய பார்வை பார்வையின் கோளாறு. அவங்கள வந்து திருத்தணும்னா நம்ம தான் திருத்தணும். அதுக்கு நாம தெளிவாக இருக்கணும். அவங்க இழுக்க இழுக்கிற இழுப்புக்கு இல்லை அவங்க சொல்லக்கூடிய நியாயங்களுக்கு ஜஸ்டிஃபிகேஷனுக்கு நாம போயிடக்கூடாது பின்னாடி பின்பற்றி. நம்ம நம்மளுடைய எண்ணத்திலும் நம்மளுடைய செயல்பாடிலும் நம்முடைய கருத்திலும் நாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். திடமாக இருந்தாதான் அவங்கள திருப்பி நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். புரியுதா? எங்க நீங்க அவங்க வழிக்கு போயிருவீங்களோன்னு எனக்கு ஒரு பயம். அதனால தான் இதை இவ்வளோ தூரம் ஆணித்தரமா அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கேன். என் செல்வங்களே, நீங்க வந்து உறுதியா இருங்க. அப்பதான் அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். கன்வின்ஸ் ஆயிடாதீங்க அவங்க சொல்ற பதில்கள் எல்லாம், இல்லை அவங்க கொடுக்குற விளக்கம், அவங்க கன்வின்ஸ் பண்றது, இதுக்கெல்லாம் நீங்க பலியாட ஆயிடாதீங்க, கன்வின்ஸ் ஆயிடாதீங்க. உங்களுடைய கொள்கைகளையும் உங்களுடைய எண்ணங்கள்லையும் நீங்கள் உறுதியாக இருங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லக்கூடிய வழியை கண்மூடி பின்பற்றுங்கள். என் மாணவ செல்வங்களே, இதுதான் நான் உங்களுக்கு கொடு வேண்டக்கூடிய வேண்டுகோள்.
சரியாம்மா? சரி, இதோட இந்த காணொளி முடிவடைகின்றது. வெஃகாமையில் உள்ள மூன்று பாட்டையுமே நடத்திட்டேன், அவ்வளோதான். இனி அடுத்து வரக்கூடிய குறள்களை அடுத்து வரும் காணொளிகளில் காணலாம் கற்கலாம் மூலமாக நாம் பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த காணொளியை இத்தோடு நான் முடித்துக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.